பிரியாணி கடைக்காரர் சுந்தரத்துடனான கள்ளக்காதலுக்காக தனது ஒன்றுமறியாத 2 குழந்தைகளை கொன்ற வழக்கில் Kunrathur அபிராமிக்கு இன்று காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. சுமார் 7 ஆண்டுகளாக சிறையில் இருக்கும் அபிராமிக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய குடும்பத்தினரின் கோரிக்கையாக இருக்கிறது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியைச் சேர்ந்த விஜய்க்கும் அபிராமிக்கும் திருமணம் நடந்தது. விஜய் தனியார் வங்கியில் வேலை செய்து வந்தார். இதனால் குடும்பத்துடன் அவர் சென்னை புறநகர் பகுதியான குன்றத்தூரில் வாடகை வீடு எடுத்து தங்கியிருந்தார். இவர்களுக்கு 7 வயதான அஜய், 4 வயதில் கார்னிகா என்ற 2 குழந்தைகள் இருந்தனர். இந்த நிலையில்தான் 2017, 2018 ஆண்டுகளில் அபிராமி மியூசிக்கலி ஆப்பில் நிறைய வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். ரஜினி ரசிகையான இவர் ரஜினியின் வசனங்களை பேசியும் வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். 2018 ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி பணி அதிகம் இருந்ததால் விஜய் அன்று இரவு அலுவலகத்திலேயே தங்கிவிட்டார். மறுநாள் செப்டம்பர் 1ஆம் தேதி காலை வீட்டுக்கு வந்தபோது கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் அருகிலுள்ள தனது தாய் தந்தை வீட்டிற்கு அபிராமி சென்றிருக்கலாம் என கருதிய விஜய் தனது மாமியார் வீட்டிற்கு சென்றார். அப்போது அங்கு சென்று கேட்டபோது அபிராமி இங்கு வரவில்லை என கூறியிருக்கிறார்கள். இதனையடுத்து மீண்டும் வீட்டுக்கு வந்த விஜய் கதவு திறந்திருப்பதை பார்த்து உள்ளே சென்றார். அப்போது அவருடைய 2 குழந்தைகளும் வாயில் நுரை தள்ளியவாறு இறந்து கிடந்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த விஜய் 2 குழந்தைகளையும் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர்கள் இருவரும் இறந்துவிட்டது தெரிய வந்தது. இது குறித்து Kunrathur போலீசாரிடம் விஜய் புகார் கொடுத்தார். அவர்களது உடல்களை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போதுதான் Kunrathur போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. விஜய் தனது குடும்பத்தினருடன் வீட்டருகே இருக்கும் பிரியாணி கடைக்கு சென்று உணவு சாப்பிட்டு வருவாராம். அங்குள்ள பிரியாணி சுவை பிடித்து போனதால் அபிராமி தனது கணவர் இல்லாத நேரத்திலும் கடைக்கு போன் செய்து பிரியாணியை ஆர்டர் செய்வாராம். அப்போது அபிராமியின் வீட்டுக்கு சுந்தரம் என்பவர்தான் பிரியாணியை நேரில் வந்து கொடுப்பது வழக்கமாம். இதனால் அடிக்கடி பிரியாணி வாங்கும்போது சுந்தரத்துடன் அபிராமி நெருங்கி பழகியதில் நாளடைவில் அதுவே கள்ளக்காதலாக மாறிவிட்டது. கள்ளக்காதலனுக்காக அபிராமி தனது குழந்தை கணவரை விட்டுவிட்டு சில வாரங்கள் வெளியே கூட சென்று விடுவாராம். பின்னர் காதோடு காது வைத்தது போல அபிராமியை குடும்பத்தினர் தேடி கண்டுபிடித்து குழந்தையை காட்டி மீண்டும் அழைத்து வந்தனராம்.
ஆனால் சுந்தரத்துடன் வாழவே அபிராமிக்கு பிடித்து விட்டதாம். இதனால் மீண்டும் நாம் சுந்தரத்துடன் ஓடி போனாலும் குழந்தையை காரணம் காட்டி அழைத்து வந்து விடுவார்களே என்ற ஒரு பயத்தில் இருந்த அபிராமி அப்போதுதான் குழந்தைகளை கொல்ல முடிவு செய்திருக்கிறார். இதனையடுத்து குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி இரவு பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துவிட்டு பின்னர் அவர்களை தலையணையால் அமுக்கி கொன்றுவிட்டு சுந்தரத்துடன் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். இவர் கோயம்பேட்டில் தனது இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு நாகர்கோவிலுக்கு தப்பி சென்றார். இதனையடுத்து போலீசார் கோயம்பேட்டில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து அபிராமி நாகர்கோவில் சென்றதை அறிந்து சுந்தரத்தை கைது செய்தனர். அவரிடம் அபிராமிக்கு போன் செய்து எங்கிருக்கிறார் என கேட்க சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி சுந்தரமும் அபிராமிக்கு போன் செய்து எங்கிருக்கிறாய் என கேட்டபோது கொஞ்சமும் கூட குற்ற உணர்ச்சி இல்லாத அபிராமி நாகர்கோவிலில் இருப்பதாகவும் சுந்தரத்தை சீக்கிரம் வருமாறும் கூறியிருக்கிறார். இதனையடுத்து போலீசார் சுந்தரத்தை அழைத்து கொண்டு நாகர்கோவிலுக்கே சென்று விட்டனர். நாகர்கோவிலுக்கு வந்த சுந்தரம் போலீசார் சொன்னது போல அபிராமியை தொடர்பு கொண்ட போது அவர் இருக்கும் இடத்தை கூறியிருக்கிறார். இதனையடுத்து போலீசார் சுந்தரத்துடன் சென்று அபிராமியை கைது செய்து அழைத்து சென்றனர். இந்த வழக்கில் அபிராமி முதல் குற்றவாளியாகவும் சுந்தரம் இரண்டாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டனர். இருவரும் கடந்த 7 ஆண்டுகளாக புழல் சிறையில்தான் இருக்கிறார்கள். இவர்களது வழக்கு செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்தில் இருந்து காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. ஆனால் காஞ்சிபுரத்தில் மகிழா நீதிமன்றம், போக்சோ நீதிமன்றம், குடும்ப நீதிமன்றங்களில் நீதிபதிகள் இல்லாத காரணத்தால் இங்கு வரும் வழக்குகளை காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதிதான் விசாரித்து வருகிறார். காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அபிராமியின் வழக்கு விசாரணை முடிந்து ஜூலை 24ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி அபிராமி வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இதை ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.